Hello viewers, welcome to my channel. Today இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வேஸ்ட்டாக ரீஃபில் தீர்ந்த பெண்ணெல்லாம் எப்படி reuse பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி ரீஃபில் தீர்ந்த பெண்ணெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரீஃபில்லை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் பெண்ணை மட்டும் எடுத்துக்கோங்க. ஐடியா நம்பர் ஒன், நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு பென் மட்டும் இந்த ஐடியாக்காக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி த்ரெட் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி த்ரெட் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. மூணு பென்குள்ளேயுமே அந்த த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் முடிச்சு போட்டுட்டு உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக காட்டுறேன். இது மாதிரி எல்லா பென்லேயுமே நல்லா அந்த த்ரெட்டை இன்சர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துருச்சு. நான் மேலே அந்த முடிச்சு வந்து ஹூக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுட்டு முடிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் ஒட்டி முடிச்சு போட்டுட்டு கூட கொஞ்சம் நூல் விட்டு ஹூக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டு அதை ஹூக் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுருந்த யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த அந்த பெண்ணை வச்சு டவல் ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. இதை இதை உங்கள் கிச்சனில் சிங்க் பக்கத்தில் இந்த ஹூக் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த டவலை ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கறி துணியெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்துட்டு இதை இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் டூ, இது கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது மாதிரி நம்ம விளக்குக்கு ஊற்றக்கூடிய அந்த ஆயில் can இருக்கும் இல்லையா, டப்பா இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் கண்டிப்பாக நம்ம ஆயில் ஊற்றும் போது இது மாதிரி சைட்லலாம் லீக் ஆகி அந்த பாட்டில் ஃபுல்லாக சுற்றி அந்த ஆயிலாகவே இருக்கும். அதுக்கு ஒரு ஈஸியான ஐடியா தான் இது. அதுக்கு நான் ஒரு பென் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை நான் காட்டுற அளவுக்கு டபுளாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து சிறுக்கினியை நல்லா அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு அந்த பெண்ணோடைய அள அளவுக்கு அந்த ஆயில் பாட்டில் கேப்பில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரியே ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நான் டபுளாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த பெண்ணை நான் உள்ளே இன்சர்ட் பண்ணுற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு சுற்றி அந்த எக்ஸஸாக இருக்க கேப்பெல்லாம் க்ளூ இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணி அந்த கேப்பெல்லாம் அடைச்சி விட்டுருங்க. அப்போ தான் அது வழியாகவும் ஆயில் லீக் ஆகாமல் இருக்கும். நான் கொஞ்சம் நல்லா டைட்டாகவே ஹோல்ஸ் போட்டிருக்கனால எனக்கு எந்த லீக்கேஜும் இல்லை. பாருங்கள், இந்த விளக்கில் நான் ஆயில் ஊற்றி காட்டியிருக்கேன், எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை.
இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் த்ரீ, நான் இது மாதிரி நோட்டோடைய அட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அதை ரெண்டாக மடக்கிட்டு இது மாதிரி பட்டர்ஃப்ளை ட்ரா பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க போகிறேன். அதே மாதிரி இன்னொரு சேஃபில் அதை விட கொஞ்சம் குட்டியாக ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் டபுள் கலர் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு பட்டர்ஃப்ளை ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் பெயிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் வேஸ் அந்த பென்னோடைய கேப் மட்டும் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை அந்த கேப் வந்துட்டு அந்த ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு பட்டர்ஃப்ளைக்கு வெளி சைடு போகிற மாதிரி நான் மாட்டுற மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டிட்டு அந்த கேப்பில் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு எடுத்துக்க போகிறேன். இது மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு அதை வாலில் ஒட்டி விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம பத்தி ஸ்டாண்டாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிலவுக்கு பக்கத்துலலாம் ஹோல்ஸ் மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த பத்தியை இன்சர்ட் பண்ணி விட முடியும். இது மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் பத்தி வைக்கணுமோ அந்த இடத்துலலாம் இது மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு பென் கேப்பை யூஸ் பண்ணி ஒட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு அழகாக ஒரு பத்தி ஸ்டாண்டு ரெடி ஆகிடும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஐடியா நம்பர் ஃபோர், இது வந்து நான் ஏற்கனவே reuse ஐடியாஸில் காமிச்ச ஒரு பாக்ஸ் தான். இது வந்து பத்தி டப்பா இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதுக்குள்ளே தெர்மாக்கோல் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கலர் பேப்பர் ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போது அதே பாக்ஸை எடுத்துகிட்டு ஒரு மூணு பென் எடுத்துகிட்டு அந்த மூணு ஹோல்ஸ்லேயும் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக வச்சுருந்த அந்த பென் கேப்பை வச்சு வளையல் ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இது மாதிரி இதில் வ பேங்கிள்ஸ் எல்லாம் நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பெனில் நம்ம ரப்பர் பேண்ட் எல்லாம் நிறையா வச்சுருப்போம் இல்லையா, ஹேர் பேண்டு, அதெல்லாம் இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ், இதுக்கு நான் ஒரு பென் கேப்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் already pen cap reuse ideas upload பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பென் கேப் எடுத்துகிட்டு அதில் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு அதை நம்ம ப்ளக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அது பக்கத்தில் ஒட்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி நெக் பேண்ட் எல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நெக் பேண்டை மாட்டி விட்டுட்டு ஈஸியாக நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது மாதிரி பென் கேப் எல்லாம் எப்படிலாம் reuse பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஹேக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இந்த மாதிரி நம்ம சேமியா பாக்கெட்டு, மசாலா பாக்கெட்டு இதெல்லாம் வந்துட்டு பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருப்போம். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த பென் கேப்பை யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதை இப்படி மடித்து விட்டுட்டு மடித்து விட்டுட்டு இந்த பென் கேப்பை எடுத்து அதில் இப்படி போட்டு விட்டுறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியான ஒரு ஹேக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஐடியா நம்பர் டூ, இப்போது நம்ம எல்லாருமே வீட்டில் இந்த கேபிள் கார்டு, இபி பில்லு இதெல்லாம் வந்துட்டு இது மாதிரி தனித்தனியாக வச்சுருப்போம். அதில் நம்ம ஏதோ ஒரு ஷீட்டை எடுக்கும் பொழுது ஒரு ஷீட்டு எங்கிட்டாவது கீழே விழுந்து மிஸ் ஆகிடும். ஸோ அதுக்கான ஒரு ஹேக் தான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இந்த அட்டை, இந்த பேப்பர்ஸ் எல்லாமே இது மாதிரி ஒன்றா எடுத்து வச்சுட்டு நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய, டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பென் கேப் எடுத்துகிட்டு அதில் கிளிப்பு மாதிரி இப்படி மாட்டி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூக்கி போட வச்சுருந்த அந்த பென் கேப்பை வச்சு அழகாக ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லா பேப்பர்ஸையும் ஒன்று சேர்த்தி வச்சு இதை இப்படி மாட்டி விட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பேப்பர்ஸும் மிஸ் ஆகாமல் இருக்கும். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இது எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம இது மாதிரி குட்டி குட்டி ஃபோட்டோக்கெல்லாம் பூ பூ வைக்கவே முடியாது. நம்ம வச்சாலும் அது கீழே கீழே விழுந்துடும். ஸோ அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு பென் கேப் எடுத்து செல்லோ டேப் போட்டு இது மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ அதில் இந்த பூவை வச்சு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூ கீழே இனிமேல் விழவே விழாது. எவ்வளோ அழகாக நின்றுக்குச்சின்னு பாருங்கள். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம மாலை மாதிரியும் ஒரு சில டைம் பூ போடுவோம். அதுக்கு இந்த மாதிரி ரப்பரு அந்த ஃபோட்டோவில் மாட்டி விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடும் மாலை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூவை அந்த ரப்பருக்குள்ளே இப்படி சொருகி விட்டுட்டிங்கன்னா கீழே விழாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Idea number four, நம்ம சாமி ஃபோட்டோ பக்கத்துலலாம் பத்தி சொருகிற மாதிரி ஸ்டாண்டு வச்சுருப்போம். ஆனால் நம்ம ஹாலில் பெட்ரூம்லலாம் அந்த பத்தி நிற்க வைக்கிற மாதிரி எந்த ஒரு ஸ்டாண்டும் இருக்காது. ஸோ அதுக்கான ஐடியா தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது இதில் டபுள் சைட் டேப்பு ஒட்டிட்டு அதில் இந்த மூடியை இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்தியை இது மாதிரி இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் பத்தி சொருகிறதுக்கு வேணுமோ அந்த மாதிரி இடத்துலலாம் டபுள் சைட் டேப் போட்டு இது மாதிரி பென் கேப்பை ஒட்ட வச்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடியா நம்பர் ஃபைவ், இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு இந்த மூடியை இது மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கிச்சனில் எல்லா கவர்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருப்போம். அதுக்கு ஒரு ஈஸியான ஹேக் தான். உங்களுக்கு எந்த பிளேஸில் வேணுமோ அந்த இடத்துல இது மாதிரி ஒட்டி விட்டுட்டு ஒரு கவர் மட்டும் மாட்டி விட்டுட்டு அதுக்குள்ளே இந்த குட்டி குட்டி கவர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்கவும் நீட்டாக இருக்கும். கவர்ஸ் வெயிட்டு வந்து சுத்தமாக இருக்காதனால கண்டிப்பாக இது அந்த வெயிட்டையும் தாங்கும். அப்படி தாங்கலைனாலும் அந்த டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலேயே ரெண்டு மூணு செல்லோ டேப் எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அதே மாதிரியே டபுள் சைட் டேப் போட்டுட்டு இன்னொரு கேப் எடுத்து அதில் ஒட்டிக்கிட்டேன். இது நிறைய விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது இதை ஒரு கீ ஸ்டாண்டாக தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சின்ன சின்ன கீஸ் எல்லாம் நம்ம இதில் மாட்டி விட்டுக்கலாம். இது வெயிட்டு தாங்கலை அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் செல்லோ டேப் எடுத்து நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூக்கி போட வச்சுருந்த அந்த கேப்பை வச்சு அழகாக ஒரு கீ ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த ஐடியாஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் செவன், இது கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே அதே மாதிரியே டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு நான் அது மேலேயே செல்லோ டேப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக் பேண்டை இதெல்லாம் இப்படி மாட்டி விட்டுக்க போகிறேன். இது மாதிரி சின்ன சின்ன கேபிள்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக இதோட வெயிட்டு கண்டிப்பாக தாங்கும். ஸோ நான் அதெல்லாம் ஹேங் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஹேங்கராக தான் நான் இப்போ அந்த பென் கேப்பை யூஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Idea number eight, கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுடைய கிளிப்ஸ் எல்லாம் இது மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருப்போம். அந்த கிளிப்ஸ் எல்லாம் இதே அந்த பென் கேப்பில் நம்ம இது மாதிரி அழகாக டி நீட்டாக மாட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் நைன், நான் போன வீடியோவில் இந்த மசாலா பாக்கெட்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு கிளிப்பு யூஸ் பண்ணலைனாலும் இது மாதிரி பென் கேப்பை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் சைடில் அந்த வாட்டர் பாட்டில் ஸ்பேஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இது மாதிரி மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா டைட்டான கேப் எடுத்துக்கோங்க. ஏன்னா லூஸாக இருக்கிற கேப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வழுக்கிட்டு கீழே விழுந்துடும். ஸோ ரொம்ப நல்லா டைட்டாக இருக்க கேப் எடுத்து இது மாதிரி மாட்டி விட்டுட்டு ஸ்பேஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் டென், அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேப்பை நான் ஒட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் இது மாதிரி குழந்தைங்களுடைய பாசி, நம்மளுடைய செயின் இதெல்லாம் இது மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். நம்ம கஜ கஜன்னு ஏதாவது டப்பாவில் போட்டுட்டு கண்டிப்பாக தேடிட்டு இருப்போம். ஸோ இனிமேல் அந்த தொல்லையே வேணாம். இது மாதிரி ஒரு மூணு நாலு பென் கேப் எடுத்து மாட்டி விட்டுட்டு ஒரு பென் கேப்புக்கு ஒரு மூணு பாசியோடைய வெயிட்டு தாங்கும். இது மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு எந்த பாசி வேணுமோ அதை ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா, இது கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிச்ச ஐடியாவாகவும் இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நிலவுக்கு பக்கத்தில் அந்த பத்தியை வந்துட்டு சொருகி வைப்போம். அதை சொருகிறதுக்கு எந்த ஹோல்ஸும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். நான் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு அந்த நிலவுக்கு கொஞ்சம் கீழே டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு அந்த பென் கேப்பை அதில் சொருகி ஒட்டி வச்சுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இது மாதிரி பத்தியை நம்ம இப்படி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக subscribe பண்ணிக்கோங்க. ஐடியா நம்பர் டுவெல், நம்ம இந்த பீரோக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ள குட்டியாக ஒரு ரேக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதோடைய சாவியை எங்கேயாவது ஒளி வச்சுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு எந்த இடத்துல இது மாதிரி ஹூக் வேணுமோ அதுக்கு இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டுட்டு நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன். இது மாதிரி ஒட்டிட்டு அந்த உள்ள அந்த ரேக்கோடைய கீயை வந்துட்டு இதில் இப்படி எங்கேயாவது மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எந்த சைடு அதை ஒட்டி வச்சா தெரியாதோ அந்த சைடு அதை ஒட்டி வச்சுட்டு அதில் சாவியை இது மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச ஐடியாவாக இருக்கும். நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.